ஃப்ரெண்ட்ஸ், சனி ஞாயிறு லீவுடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ICICI வங்கியில் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ இப்போ ICICI பேங்க்லேருந்து பாருங்கள், ரிலேஷன்ஷிப் மேனேஜர் ஃபோன் பேங்கிங்கில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஜாப் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜாபோட ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபோன் பேங்கிங்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து கஸ்டமரோட கொரிஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபோன் மூலிமா நீங்கள் ரெட்டிஃபை பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் இருக்கும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த கம் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ரிசால்வ் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கான ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ கஸ்டமர்கிட்ட வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. கீ குவாலிஃபிகேஷன் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரியோ இல்லை இன்ஜினியர் டிகிரியோ நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளினே கொடுத்துட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்ல ஒரு ரிட்டன் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஜாபோட லொக்கேஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சென்னையில் தான் வந்து இருக்க போகுது. உங்களுக்கு வந்து வேறு எந்த லொக்கேஷனில் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜாபோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு சென்னையில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பாருங்கள் ஜீரோ இயர்ஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்சம் உங்கள்கிட்ட அஞ்சு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து பாருங்கள் அப்ளை ஹியர்னு இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து வரும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இங்கே நியூ யூசர் சைன் அப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பாருங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட ரெஸ்யூம் வந்து இதில் ப்ரௌஸ் ஃபைலில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்லேருந்து இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பேஜுக்கு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பேஜ் வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.